மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். தமிழர் முன்னேற்ற படையின் தலைவர் கி வீரலட்சுமியின் கோரிக்கை. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஆண்டுகளில் சென்னை டு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேல பாஜக பிரமுகர் மாலினி ஜெயச்சந்திரன் தலைமையில் பாஜக பிரமுகர்கள் மாபெரும் முறைகேட்டில் லஞ்சம் ஊழலில் ஈடுபட்டுள்ளார்கள். இவர்கள் அப்போது இருந்த ஸ்பெஷல் டிஆர்ஓக்களை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு பிற பிஜேபி பிரமுகர்களுடைய அதிகார பலத்தோடு பல முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இவர்களிடம் பல நூறு கோடி கருப்பு பணம் குவிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக தமிழகத்தில் உள்ள லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை இயக்குநர் அலுவலகத்திலும் வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குநர் அலுவலகத்திலும் நாங்கள் புகார் மனு அளித்துள்ளோம். பல முறை புகார் மனு அளித்துள்ளோம். இந்த புகார் மனுக்களுக்கெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததால் எங்களுடைய புகார் மனுக்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கு பதிவு செய்ய கோரியும் நாங்கள் உயர்நீதிமன்றம் செல்ல இருக்கிறோம். இதற்கு சில சாட்சி ஆவணங்கள் எல்லாம் தேவைப்படுவதால் special Chennai to Bangalore special D R O அலுவலகத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நாங்கள் மனு செஞ்சுருக்கோம். அந்த மனுக்களில் குறிப்பாக மாலினி ஜெயச்சந்திரன் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு எந்த ஒரு உரிய பதிலும் வழங்கவில்லை. மாறாக மாலினி ஜெயச்சந்திரன் ஸ்பெஷல் டிஆர்ஓக்களை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அடுத்தவங்களுடைய பணத்தை ஆட்டிய போட்டுன்னு இருக்காங்க. இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவங்களே ஸ்பெஷல் டிஆர்ஓ அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்து ஸ்பெஷல் டிஆர்ஓ இந்த நிமிஷம் வரைக்கும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. அதனால் இந்த செயல் வந்து மக்களுக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் சட்டத்திற்கு எதிராகவும் உள்ள செயலாக செயலாக இருப்பதால் எமக்கு நாளைக்குள்ள இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை சனிக்கிழமைக்குள்ள எமக்கு பாதிக்கப்பட்டவங்களுடைய புகார் மனுக்களுக்கு ஸ்பெஷல் டிஆர்ஓ அலுவலகத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கொடுத்த புகார் மனுக்களுக்கு உரிய பதில் வழங்கணும். அப்படி வழங்கலை அப்படின்னா நாளைக்கு சென் காஞ்சிபுரத்தில் உள்ள Chennai to Bangalore express highway special D R O அலுவலக வாயல்ல பன்னெண்டு மணி அளவில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்பதனை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.